என் அன்பு பிள்ளையே, ஒரு பிரச்சனை மிகவும் முற்றுகின்றது என்றால் அது விரைவில் முடியப் போகின்றது என்று அர்த்தம். ஆகவே பிரச்சனை முற்றுவதை எண்ணி ஒருபோதும் பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகின்றது என்று தைரியமாக இரு. ஏனெனில் தனது சிந்தனையில் தெளிவு உள்ள மனிதர்களிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. எதையும் ஒரு கை பார்க்க அவர்கள் தயாராகவே இருப்பார்கள். ஒரு இடத்தில் 1000 பசுக்கள் இருக்கின்றன. தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த 1000 பசுக்களின் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் போய் சேர்ந்து விடுகின்றது. அதேபோல் ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும். வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விடலாம். வினையிடம் இருந்து தப்ப முடியாது. வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கின்றோமா தீமை செய்கின்றோமா என்று இறைவன் கண்காணிப்பில் வைத்து கொண்டு பார்ப்பதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பூர்ண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். ஆனால் உங்கள் செயலின் பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான். நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகின்றீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகின்றீர்களா என்று யாருமே கண்காணிப்பதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கின்றானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அக்கிரமம் செய்பவன் இப்போது தான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டுக் கொண்டிருக்கின்றான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும். இது மனிதன் இயற்றிய சட்டம் இல்லை, இறைவன் வகுத்த நியதி. இதற்கு விதி விலக்கு இல்லை குழந்தையே. காத்திரு, நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும். பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உன் மனதில் சாய்ராம் என்றால் நீ எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார் குழந்தையே. உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்கும் அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலையை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும்.
இதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. நீ எந்த வாழ்க்கையை வாழப்போகின்றாய் என்று நீயே முடிவு செய்து கொள் குழந்தையே. நீ யாருக்கு அதிகம் உதவினாயோ அவர்களிடம் சற்று கவனமாகவே இரு. அவர்கள்தான் முதலில் உனக்கு எதிரியாவார்கள். செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படித்தான் என்று கர்வம் கொள்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. அதிகம் கோபம் கொள்பவர்களை நம்பி எதில் வேண்டுமானாலும் இறங்கலாம். ஏனெனில் அவர்களிடம் ஒரு துளி துரோகமும் இருக்காது என்பதனால். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைகளுக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னையே நீ வருத்திக் கொள்வது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்கின்றது குழந்தையே. ஏன் நீ உன்னையே வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமே, உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பேனே. எதற்காக இந்த விரதம்? நீ உணவு உண்ணாமல் இருப்பது எனக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுக்கின்றது குழந்தையே. முதலில் போய் சாப்பிடு, அப்பொழுது தான் என் மனம் சாந்தி அடையும். அனைத்தையும் நான் சொல்லித்தான் செய்தாயா? நீயாக உன் விருப்பத்திற்கு உட்பட்டு அனைத்தையும் செய்துவிட்டு பழியை மட்டும் எனக்கு சொந்தமாக்கினாய். இப்போது சொல்கின்றேன், எப்போது மனம் முழுதும் உன் பிரச்சனை முடியும் என முழுதாய் நம்புகின்றாயோ அன்றிலிருந்து உனக்கான மாற்றம் துவங்கும். காயம் என்னால் என்றாலும் உன் காயத்திற்கு மருந்தும் நான் தானே. சில காயம் மருந்திட்டாலே போதும், சில காயம் கீறினால் குணமாகும். வலிகள் நான் தந்தது போலவே குணமாக்கவும் செய்வேன். கலங்காதிரு. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால்தான் இத்தனை துன்பம் நான் தான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். அன்று நான் இது நாள் வரை உனக்கு தந்த துன்பத்தின் காரணமும் புரியும். உன்னை புரிந்து கொள்ளாத எவரையும் உன் வாழ்வில் நிலைக்க விட மாட்டேன். உன்னை புரிந்து கொண்டவரை என்றும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்க மாட்டேன். உன் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்குமான எல்லையை பிறர் உன் மீது வைக்கும் அன்பை கொண்டு மதிப்பிடு. எண்ணிக்கையில் வெல்வதை விட பிறர் எண்ணங்களை வெல்வதே என் மனதை அடையும் எளிய வழி. வேலைக்கு கூலி நிச்சயம் உண்டு. அது நல்லதானாலும் சரி, தீமையானாலும் சரி. இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருந்துகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீங்கள் எடுக்கும் முயற்சிதான் உங்களின் வெற்றியை தீர்மானிக்கும்.
நீ என் நிலையில் இருந்தாலும் உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். உன்னிடத்திலும் இறைவனிடத்திலும் பூர்ண நம்பிக்கை இருந்தால் எல்லா காரியத்திலும் வெற்றி நிச்சயம் குழந்தையே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற மந்திர சொல் எப்போதும் நம் மூளைக்குள் இருக்கட்டும். எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நான் வாழ வைப்பேன். எனது ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டாலும் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகத்திற்கு உயர்த்தி காட்டு. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை துவக்க வேண்டும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நேரத்தை சரியாய் பயன்படுத்தினால் சரியான நேரத்திற்கு காத்து நிற்க வேண்டியதில்லை. நல்ல நேரத்தை நீ தேடி செல்லாதே. உன் வேலையை நீ செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் உன்னை தேடி வரும். பாவத்தாலும் துரோகத்தாலும் பல பேர் இன்று கட்டும் மாட மாளிகைகள் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மறந்தே போகின்றார்கள். தன்னை உருக்கி பிறருக்கு ஒளி கொடுப்பது மெழுகு மட்டுமல்ல, சில இடங்களில் பெண்களும் தான். தனக்காக வாழ நினைப்பதை விட தன்னை நம்பி இருப்பவர்களுக்காக தன் வாழ்வையே சிலர் அர்ப்பணித்து விடுகின்றார்கள். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எதற்குமே கலங்காதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி கிட்டும். அன்பு குழந்தையே, மேகங்கள் ஒருபோதும் வானத்தில் ஒரே இடத்தில் இருக்காது. காற்று எப்போதும் மேகங்களை எடுத்துச் செல்கின்றது. அதேபோல் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நிலைத்திருக்காது. கடவுள் அதை உங்களிடமிருந்து எடுத்துச் செல்வார். எத்தனை உறவுகள் அருகில் இருந்தாலும் உன் உள்ளம் தேடும் ஓர் உறவு நீ மட்டுமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக உன் saiappa நான் இருப்பேன். நான் உனக்கு விரைவில் நற்செய்தி தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன் குழந்தையே. விரைவில் அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே.
ஒருவனுக்கு எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம், உன் புன்னகை ஒன்றை தவிர. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் உன்னை வரவேற்கும். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீயல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். அன்பு தான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான் குழந்தையே. என் தங்கமே, நடுவழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை. உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசு இதுதான் குழந்தையே. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்தத்தானே வருகின்றது, சோதிப்பதற்கு வருவதில்லை குழந்தையே. என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி எனக்கென்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். எதற்குமே கலங்கி நிற்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்வில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில். எதிரியும் சிலிர்த்து போவான். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது தங்கமே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை இனிதான் களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் இந்த சாயை நான் துணை நிற்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பதனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் சரியாகும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து உனக்கானது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில், எதிர்பார்க்காத வகையில் இந்த saiappa நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த மனக்குழப்பம்? இந்த துவாரகா மாகியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடப்பதில்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு. நீ நீயாக இரு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். எந்த துன்பம் வந்தபோதும் என்னை மனதார நினைத்துக்கொள். saiappa என்று ஒருமுறை கூப்பிடு. நல்ல மாற்றத்தை நீ உணர்வா. வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் குழந்தையே, அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். கலங்காதே. விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை சரியான காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை. காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியம் அல்ல குழந்தையே. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்கின்றேன். இந்த சாயியின் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். எவ்வளவோ சோதனைகளை நீ கடந்து விட்டா. உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டும் பயமே இல்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை குழந்தையே. உன்னுடைய அன்பு தூய்மையாயிருக்கும் பட்சத்தில் நான் உனக்காக எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். முழு நம்பிக்கையுடன் saiappa என்று கூப்பிடு. நான் வருவேன். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.